அஸ்ஸலாமு அலைக்கும் ருபீனா, இக்கா இன்னும் எழுந்திருக்கவில்லையா? உரத்த குரலில் அழைத்தாள். ஆனால் எந்த பதிலும் கிடைக்கவில்லை. மீண்டும் ஒருமுறை அழைத்தாள். இக்கா, நீங்கள் எங்களையெல்லாம் மறந்துவிட்டீர்களா? மனதில் நிறைய கோபம் வந்தாலும் இன்று இக்கா பயணிக்கும் நாள் இல்லையா? அவள் அருகில் சென்று மெதுவாக ஒரு பார்வை பார்த்தாள். அவளுடைய கையின் குளிர்ச்சியால் ஜவாத் உடனே தூக்கத்திலிருந்து எழுந்தான். அவள் பாத்திரம் கழுவிக் கொண்டிருந்த போது வந்தாள். நான் மறந்துவிட்டேன் மோளே, நேற்று உறவினர்களிடம் விடை பெற்று தாமதமாக வந்தேன். நீ பார்த்தாயே. அவள் பாசத்துடன் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து சமையலறைக்குச் சென்றாள். ஜவாதின் மனதில் மிகுந்த துக்கம் தோன்றியது. திருமணமாகி ஒரு வருடமே ஆகிறது. கல்ஃப் செல்வதற்கு எந்த ஆர்வமும் இல்லை. ஆனாலும் கடனை அடைப்பதற்கு வேறு வழியில்லாததால் செல்ல வேண்டும் என்று மனதில் உறுதி செய்தான். அந்த நாள் வந்துவிட்டது. அன்று முதல் காலண்டரில் பார்த்து இன்னும் எத்தனை நாட்கள் உள்ளன என்று கணக்கு பார்ப்பது ஜவாதின் பழக்கமாக இருந்தது. எப்படியோ செல்ல வேண்டியதுதான். இது அவனுடைய மூன்றாவது பயணம். வீடு கட்டிய கடன் தீர்ந்து கொண்டிருக்கும் போதே வேறு பல கடன்கள் தலை தூக்கின. திருமணத்தை சற்று ஆடம்பரமாக செய்ததுதான் முக்கிய காரணம். வாழ்க்கையில் ஒரு முறை கிடைக்கும் மகிழ்ச்சி இல்லையா என்று அவன் மனதில் நினைத்தான். குளித்து உணவு உண்டு பயணத்திற்கு தயாரானான். அருகிலுள்ள உறவினர்களும் அயலவர்களும் அங்கு கூடினர். பலரும் அழ ஆரம்பித்தனர். அழுகையை தொடங்கியது அவனுடைய அன்பு மனைவியே. உம்மாவின் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்தபோது உம்மாவும் கலங்க ஆரம்பித்தார். முதல் பயணத்தில் உப்பா இருந்தார். ஆனால் இப்போது உப்பா இல்லை. ஒவ்வொரு முறையும் நாட்டிற்கு திரும்பும்போது பல முகங்கள் மறைந்திருந்தன. ஜவாத் விரைவாக எல்லோரிடமும் விடை பெற்று காரில் ஏறினான். கலங்கிய மனதுடன் ஜவாத் விடை பெற்றான். வீட்டில் வயதான உம்மாவும் மனைவியும் மட்டுமே உள்ளனர். அதனால் அருகிலுள்ள உறவினர்களிடம் வீட்டு விஷயங்களை பார்க்கும்படி கூறி ஒப்படைத்திருந்தான். எனினும் வீட்டில் அவசர தேவைகள் ஏற்பட்டால் அழைக்க தனது வீட்டு எண்ணை நண்பன் ஹக்கீமிடம் கொடுத்திருந்தான். ஹக்கீம் ஊரில் அறியப்பட்ட தரவாட்டைச் சேர்ந்தவனும் மத விஷயங்களில் முன்னிற்பவனுமான இளைஞன். ஜவாத் கல்ஃப் சென்று சேர்ந்தான். சென்றவுடன் மனைவிக்கு தகவல் தெரிவித்தான். பின்னர் உம்மாவுக்கும் உறவினர்களுக்கும் அழைத்து கூறினான். ஜவாதுக்கு தனது மனைவி மிகவும் பிடித்திருந்தாள். அதனால் ஒரு நாளைக்கு 3 முறை அவளை அழைக்காவிட்டால் அந்த நாள் அவனுக்கு மிகவும் துக்கமாக இருக்கும். நாட்களும் வாரங்களும் மாதங்களும் கடந்தன. உம்மாவுக்கு மோசமான முட்டு வலி வந்தது. வயதானதால் நடப்பதற்கும் சிரமமாக இருந்தது. மனைவிக்கு அதிக வேலைப்பளுவால் ருபீனா மெதுவாக தனது உண்மையான சுபாவத்தை காட்ட ஆரம்பித்தாள்.
அவளுடைய சுபாவம் முற்றிலும் மாறிவிட்டது. வீட்டிலிருந்து உம்மா தனது கணவனின் வீட்டிற்கு வரும்போது, ருபீனா, நீ மிகவும் களைத்திருக்கிறாய், என் குழந்தைக்கு என்ன ஆயிற்று என்று கேட்பார். ஆனால் ருபீனா தனது கணவனின் உம்மாவை பல குறைகள் சொல்லி பழிப்பது வழக்கமாக இருந்தது. ஒருமுறை ஜவாதின் உம்மா இதை கேட்டு மனம் மிகவும் வேதனைப்பட்டார். ஆனால் ஜவாதிடம் இதை பற்றி எதுவும் சொல்லவில்லை. ஒருமுறை உம்மா மருந்து எடுத்து தரச் சொன்ன போது கொஞ்சம் இருக்கட்டும் என்று ருபீனா கூறினாள். உம்மா நடந்து செல்லும்போது தடுக்கி விழுந்தார். உடனே உரத்து அழ ஆரம்பித்தார். நாசமாகட்டும், இந்த தள்ளியிடம் நான் சொன்னேன் இப்போது எடுத்துத் தருவேன் என்று. உம்மாவின் அழுகையைக் கேட்டு அருகிலிருந்தவர்கள் வந்து விசாரித்தனர். ருபீனா, உம்மாவுக்கு என்ன ஆயிற்று? ஒன்றுமில்லை, உம்மா தடுக்கி விழுந்ததுதான். அயலவர்கள் இதே கேள்வியை மீண்டும் மீண்டும் கேட்டபோது ருபீனாவுக்கு உம்மா மீது வெறுப்பு அதிகமானது. எப்போதும் மொபைல்தான் அவள் கையில் இருந்தது. உம்மாவை கவனிப்பது மிகவும் குறைந்துவிட்டது. உம்மா இந்த புகாரை தனது மகனிடம் தெரிவித்தார். அப்போது ருபீனா அருகில் இல்லாத நேரம். ஜவாத் உம்மாவை அழைத்து ருபீனாவிடம் பேச வேண்டும் என்று கூறினான். வேண்டாம் மகனே, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். அவளுக்கு என் மீது கோபம் அதிகமாகிவிடும் என்று உம்மா கூறினார். நான் எதுவும் பெரிதாக சொல்ல மாட்டேன் உம்மா, விஷயத்தை புரிய வைப்பேன் மட்டுமே என்று ஜவாத் கூறினான். உம்மா ருபீனாவை அழைத்தார். ருபீனா போனை எடுத்தாள். என்ன மோளே, உம்மாவை கவனிக்க வேண்டாமா? நான் கவனித்து வருகிறேன் இக்கா. பிறகு உம்மாவுக்கு ஏன் புகார்? இதைக் கேட்டதும் ருபீனா உம்மாவை ஒருமுறை முறைத்துப் பார்த்தாள். ஒன்றுமில்லை, உம்மாவுக்கு அப்படி தோன்றியிருக்கிறது என்று கூறி போனை துண்டித்தாள். அவள் போனை துண்டித்ததும் ஜவாதுக்கு மனதில் ஏதோ துக்கம் தோன்றியது. அன்று முதல் அவனது மனைவிக்கு ஏதோ பிரச்சனை இருப்பதாக உணர ஆரம்பித்தான். அவள் மெசேஜ் அனுப்புவதும் குறைந்தது. இது ஜவாதின் வேலையை மிகவும் பாதித்தது. ஒரு நாள் ஜவாதின் சகோதரி ஃபாத்திமா வீட்டிற்கு வந்தாள். அப்போது ருபீனா தனது வீட்டிற்கு சென்றிருந்தாள். உம்மா அவளிடம் புகார் கூற ஆரம்பித்தார். மோலே ஃபாத்திமா, உம்மாவுக்கு உடம்பு முடியவில்லை. ருபீனாவை நினைத்தால் பயமாக இருக்கிறது. எப்போதும் போனில்தான் இருக்கிறாள். காரணம் என்னவென்று தெரியவில்லை. நான் எதை கேட்டாலும் என்னை பார்க்கவே பிடிக்கவில்லை. இதைக் கேட்டு ஃபாத்திமாவுக்கு கல்ஃபில் இருக்கும் தனது சகோதரன் நினைவுக்கு வந்தான். ருபீனாவை திருமணம் செய்த போது எவ்வளவு மகிழ்ச்சி! காதர் ஹாஜியின் பிரியமான மகள், அறியப்பட்ட தரவாட்டைச் சேர்ந்தவள். அந்த குடும்பம் மரியாதைக்குரியதாக இருந்தது. ஆனால் ருபீனா வராமல் எதுவும் செய்ய முடியாது. அவளுடைய போனில் ஏதோ ரகசியம் இருப்பதாக ஃபாத்திமாவுக்கு தோன்றியது. ருபீனா திரும்பி வந்த பிறகு சில நாட்கள் அங்கேயே இருக்க ஃபாத்திமா முடிவு செய்தாள்.
ருபீனா திரும்பி வந்தாள். அந்த இரவு மிகவும் மகிழ்ச்சியுடன் பல விஷயங்களை பேசி ஃபாத்திமா அவளுடன் நேரம் செலவழித்தாள். ஆனால் ருபீனாவுக்கு பெரிய சிரிப்போ மகிழ்ச்சியோ வரவில்லை. ஃபாத்திமா முதல் முறையாக தனது அண்ணியை இப்படி சிரிக்காமல் பார்த்தாள். வேறு நேரங்களில் எதை பேசினாலும் பொட்டலாக சிரிப்பவள். அவளுடைய போனை கொடுக்கவும் மிகவும் தயக்கம் காட்டினாள். எனது வீட்டிற்கு அழைக்க வேண்டும் என்று கூறி ஒருமுறை ஃபாத்திமா ருபீனாவின் போனை கேட்டாள். ருபீனா தயக்கத்துடன் போனை கொடுத்தாள். பாஸ்வேர்டை அவள் உள்ளிட்டு போனை கொடுத்தாள். முடிந்தவரை அவள் அருகிலேயே நின்றாள். போனை வாங்கிய பிறகுதான் அவள் அங்கிருந்து சென்றாள். இதற்கிடையில் ஜவாதிடம் அவள் பேசுவதையும் ஃபாத்திமா கவனித்தாள். அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருப்பது போல் பேச்சு இருந்தது. பலமுறை அழைப்பதற்காக போனை கேட்டாள். இறுதியாக ருபீனாவின் பாஸ்வேர்டை ஃபாத்திமா கண்டுபிடித்தாள். ஒரு இரவு ஃபாத்திமா அவளுடன் படுக்க முடிவு செய்தாள். அனுமதிக்காவிட்டால் சந்தேகம் வரும் என்று நினைத்து ருபீனா ஒப்புக்கொண்டாள். இரவு நேரம் கடந்த பிறகு ஃபாத்திமா எழுந்து அவளுடைய போனை பரிசோதிக்க ஆரம்பித்தாள். எல்லா ஆப்களும் பூட்டப்பட்டிருந்தன. கைரேகை மூலம் பூட்டப்பட்டிருந்ததால் எதையும் திறக்க முடியவில்லை. பலமுறை முயற்சித்த பிறகு ருபீனாவின் கைரேகையை பயன்படுத்த முடிவு செய்தாள். ஆனால் அவள் எழுந்து விடுவாளோ என்ற பயம் அவளை தடுத்தது. பின்னர் புத்திசாலித்தனமாக பாஸ்வேர்டை உள்ளிட்டு அறையை விட்டு வெளியே சென்றாள். பேஸ்புக்கை திறந்தாள். சுப்ஹானல்லாஹ்! ஜவாதின் ஆத்ம நண்பனாக கருதப்படும் ஹக்கீமை ருபீனா பலமுறை அழைத்து தனது பல புகைப்படங்களை அவனுக்கு அனுப்பியிருந்தாள். ஹக்கீம் அவளுக்கு பல அசிங்கமான வீடியோக்களை அனுப்பியிருந்தான். இவை பிடித்திருக்கிறதா என்று கேட்டிருந்தான். அவள் வெட்கமின்றி எனக்கு பிடிக்கும் என்று பதிலளித்திருந்தாள். இதுதான் உனது தரவாட்டு மகிமை என்று ஃபாத்திமா முடிவு செய்தாள். அவளுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று தீர்மானித்தாள். இரவு 12 மணிக்கு பிறகுதான் அவர்களின் பேச்சு அதிகமாக இருக்கும். இன்று ஃபாத்திமா இருந்ததால் எதுவும் நடக்கவில்லை. எனது அன்பு சகோதரன் இரத்தம் நீராக உழைத்து இவளை பராமரிக்கிறான். சகிக்க முடியாத ஃபாத்திமா ருபீனாவை எழுப்பி, இது என்னடி என்று கேட்டாள். நீ எதற்கு என் போனை எடுத்தாய் என்று ருபீனா கோபமாக கேட்டாள். இதைக் கேட்டதும் ஃபாத்திமா அவள் முகத்தில் அறைந்தாள். இதை நான் எல்லோரிடமும் சொல்லுவேன். எனது சகோதரன் அங்கே வெயிலில் உழைத்து உன்னை பராமரிக்கிறான். எனது உம்மாவை கூட உன்னால் கவனிக்க முடியவில்லையா என்று கூறி அவள் முகத்தில் மீண்டும் மீண்டும் அறைந்தாள். இதைக் கேட்டு ருபீனா உரத்து அழ ஆரம்பித்தாள். இத்தா, நான் பலமுறை இதை விட்டு விலக முயற்சித்தேன். ஹக்கீம் என்னை விடவில்லை. ஜவாதிடம் இதை சொல்ல வேண்டாம். எனது உப்பா ஒரு தரவாட்டைச் சேர்ந்தவர். இதை அறிந்தால் மாரடைப்பில் இறந்து விடுவார்.
இவையெல்லாம் தெரிந்துதான் நீ இந்த துணிச்சலுக்கு முயற்சித்தாயா என்று ஃபாத்திமா கேட்டாள். ருபீனா கூறினாள், ஹக்கீம் முதல் முறையாக என்னை சந்தித்தது உம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வந்தபோது. பின்னர் அவன் என் எண்ணை கேட்டான். ஜவாதின் நண்பன் இல்லையா என்று நினைத்து நான் எண்ணை கொடுத்தேன். பின்னர் உம்மாவின் விஷயங்களை விசாரிக்க அழைப்பான். ஜவாத் வீட்டு எண்ணைத்தான் கொடுத்திருந்தேன். ஆனால் நான் பல நேரங்களில் வேலையில் இருப்பேன். அதனால் கவனிக்காமல் போய்விடுவேன். அதனால் எனது எண்ணை கொடுத்த பிறகு அவன் பலமுறை அழைத்தான். நாங்கள் நண்பர்களானோம். பின்னர் பல புகைப்படங்களை கேட்டான். முதலில் ஏதோ ஆசையில் ஒரு புகைப்படம் அனுப்பினேன். பின்னர் அதை வைத்து மிரட்டி பல புகைப்படங்களை கேட்க ஆரம்பித்தான். இனி இதை செய்ய மாட்டேன் என்று ஃபாத்திமாவின் காலை பிடித்து அழுது கூறினாள். இனி எனது உம்மாவை துன்பப்படுத்தினால் இதை எல்லோரிடமும் சொல்வேன் என்று ஃபாத்திமா கூறினாள். அன்று முதல் ருபீனாவில் பெரிய மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. போனின் அதிக பயன்பாட்டை குறைத்தாள். போனுக்கு பாஸ்வேர்டே இல்லை. தனது உப்பாவின் மகிமையை உணர்ந்து அந்நிய ஆண்களிடமிருந்து முற்றிலும் விலகி நின்றாள். இதற்கிடையில் ஃபாத்திமா ஹக்கீமுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாள். இதனால் ஃபாத்திமாவின் கணவர் வீட்டு விஷயங்களையும் உம்மாவின் மருத்துவமனை விஷயங்களையும் கவனிக்கும் பொறுப்பை ஏற்றார். இந்த சம்பவம் நமக்கு பெரிய பாடங்களை தருகிறது. எந்த சூழ்நிலையிலும் அந்நிய ஆண்களும் பெண்களும் உரையாடுவதற்கு வீட்டில் உள்ளவர்கள் வாய்ப்பு அளிக்கக்கூடாது. பல தொலைதூர சூழ்நிலைகள் கூட பெரிய பேரழிவுக்கு வழிவகுக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வதாலா நமது வாழ்க்கையை நல்ல முறையில் ஆக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துவாவுடன்.